ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மொத்தமாக ஐம்பதுக்கு மேலே ரோஸ் வெரைட்டிஸ் வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையாக இருக்கிற ரோஸ் வெரைட்டிஸை வாங்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி நம்ம கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லி ஐம்பதுக்கு மேற்பட்ட ரோஸ் வெரைட்டிஸ் வந்து ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கேட்லாக்லேயும் வந்து செக் பண்ணி பாருங்க. தனித்தனியாக ஃபோட்டோவாக வேணும், நீங்கள் செடியாகவே தனித்தனியாகவே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்காக தான் நான் ஃபுல் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை வந்து இந்த வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம்னா நான் வந்து அப்படியே வந்து தனியாக வீடியோவும் போட்டிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் ஹோம் டெலிவரிக்கு full soil and reduce soil இந்த ரெண்டு மெத்தட்லையும் நம்ம செடிகளை அனுப்பி வைக்கிறோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ்னா ஓப்பன் பாக்ஸாக வந்து டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு வேணுன்றவங்க ரெண்டுத்துல எதில் வேணுமோ உங்களுக்கு எது அவைலபிள் இருக்கோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.